ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசியுங்கள். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார்.
அவர் வல்லமை உள்ளவர்.
அவர் வல்லமை உள்ளவர்.
அவர் ரட்சிப்பார்.
அவர் ரட்சிப்பார்.
அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து
அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார்.
தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார்.
அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். ஒரு அலையில சொல்லுங்களேன், ஒரு அலையில சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம் நடுவில் இருப்பதனால் தான் முதல்ல பிரசங்கம் பண்ணாரு சாரு, அவரு ஹல்லேலூயா நம்மத்தில இருக்கிறார். பேசுவார். ஒரு நாற்பத்தி அஞ்சு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அவர்கள் இருந்த பகுதியிலே நானும் பிரதர் கனகராஜ் அவர்கள் எல்லாராட்டு தான் அந்த கிராமத்திலே முதல் முதலிலே இயேசு கிறிஸ்துவனுடைய வசனமாகிய விதையை விதைத்தோம். அந்த இடத்திலே மிகவும் ஒரு பயங்கரமான இடம், சரிதானே? எல்லாம் பயங்கரமான ஒரு இருட்டான இடம். அந்த இடத்துல முதல் முதல்ல அங்க ஒரு சுவிசேஷ ஊழியத்தை ஆரம்பித்ததிலே எனக்கு அவருக்கும் பங்கு உண்டு. அதன் மூலம் இன்றைக்கு சில ஆண்டு நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக பிறகு நான் போய் அந்த இடத்தை பார்த்தேன். நாங்க அன்றைக்கு கல்லு வச்ச அந்த சபை இன்றைக்கு ஒரு பிரம்மாண்டமான சபையாக இருக்கிறது. அதற்கு காரணம் அவங்க தான். காரணம் என்ன? ஆண்டவர் சொன்னா, நான் உங்கள் நடுவில் இருக்கிறேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நான் உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். நான் இன்று அதை நிறைய காரியங்கள் சொல்ல உண்டு, நான் சொல்லவில்லை, சொன்னா நேரம் பத்தாது. நான் வசனத்துக்கு நேராக வருகிறேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் நடுவில் நான் இருக்கிறேன். விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்களேன். விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்களேன். நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, ஆண்டவர் என் நடுவில் இருக்கு, எங்க வீட்டுல இருக்கிறாரு, எந்த தொழில இருக்கிறாரு, நான் செய்கிற காரியங்கள்ல இருக்கிறாரு. ஒவ்வொரு காரியங்களிலும் உங்களுடைய எந்த சூழ்நிலைகளா இருந்தாலும் சரி, எந்த காரியங்களா இருந்தாலும் சரி, ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் நடுவிலே நான் வாசம் பண்ணுகிற தேவன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தர் நம்முடைய நடுவிலே இருக்கிறார். Praise the Lord. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய நாம் ஆராதிக்கிற தேவன், ஒருவேளை உங்கள் நீங்கள் செய்கிற தொழிலாகட்டும், வேலைகளாகட்டும், உங்கள் ஊழியங்களாகட்டும், எல்லாவற்றிலும் ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் நடுவில் நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா. கடந்த ஏழு மாத காலங்கள் நம்மை பத்திரமாய் நடத்தி இந்த எட்டாவது மாதத்திலே நம்மை கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்கள் நடுவில் நான் இருக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. உங்க வீட்டில் ஆண்டவர் இருக்கிறாரு.
நீங்க செய்கிற காரியங்கள்ல ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். விசுவாசிக்கிறவர்களுக்காக நான் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன். ஆண்டவர் நம் நடுவில் இருந்தால் நமக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும்? அது வாசியுங்கள். ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசியுங்கள். ஆகாய் ரெண்டு பத்தொன்பது. ஆண்டவர் நம் நடுவில் வாசம் பண்ணினால் நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள்.
களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று
நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றார்.
சொல்லுகிறார் என்றான்.
ஹல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. இந்த முதல் செவ்வாய்க்கிழமை, நான் முதல் மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை எப்பவுமே ஒரு ஆசீர்வாதமான செய்தியை கொடுப்பதுதான் வழக்கம், உங்களுக்கு தெரியும். சரியா? நீங்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும். Praise the Lord. ஆண்டவர் சொல்றார், நான் இன்று முதல் உங்களுக்கு உங்களை என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். அவர் நம் நடுவில் வாசம் பண்ணினால் அவர் சொல்லுகிறார், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. உங்க வீட்டிலே ஆண்டவர் இருந்தா உங்களுக்கு என்ன உண்டு? ஆசீர்வாதம் உண்டு. அவர் உங்கள் தொழிலில் அவர் உங்களோடு கூட இருந்தா உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. அதனால தான் சொன்னாரு, நான் உங்கள் நடுவில் இருந்தா உங்களை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. ஓபேத் ஏதோம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனுடைய வீட்டிலே தேவனுடைய பெட்டி இருந்தது. மூன்று மாதம் இருந்தது. அந்த வீட்டை ஆண்டவர் என்ன செய்தார்? ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. காரணம் என்ன? தேவன் அவர்கள் வீட்டில் இருந்தார். சரிதானே? சந்தோஷமா சந்தோஷமா அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களிடத்தில் சொல்றாரு, எங்க வீட்டிலே ஆண்டவர் இருந்தா உங்களுக்கு என்ன கிடைக்குமா? செழிப்பை ஆண்டவர் தருவாரு. ஹல்லேலூயா. ஆமென். செழிப்பை ஆண்டவர் தருவார். Praise the Lord. அவர் நம் நடுவிலே வாசம் பண்ணினால் அவர் சொல்றாரு, இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. அடுத்து வாசிங்கள், சகரியா ரெண்டு ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிங்க. வேகமாக சொல்லி முடித்து விடுகிறேன்.
குமாரத்தியே, கெம்பீரித்து பாடு.
கம்பீரித்து பாடு.
இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்றாரு. நீ என்ன செய்யணுமாம்? கம்பீரித்து பாட வேண்டும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எப்பவும் நம்ம என்ன செய்யக்கூடாது? சோகமா எதையோ இழந்ததை போல தேவனுடைய பிள்ளைகள் இருக்கக்கூடாது. காரணம் என்ன தெரியுமா? என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, எந்த கவலைகள் வந்தாலும் சரி, என்னது சொல்லுவாங்களே, உச்சி மீது வானிடிந்து விழுந்தாலும் சரி, நீங்க என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. காரணம் என்ன? நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த உலகத்துல ஒரு ஓட்டத்தை முடித்தாலும் நாம் இன்னொரு இடத்திற்கு செல்லுவோம் என்ற நம்பிக்கை உண்டு. அதனால நீங்கள் ஒன்றைக்கும் என்ன செய்யக்கூடாது? கவலைப்படவே கூடாது. ஆண்டவர் அதைத்தான் நமக்கு சொல்லி இருக்கிறார். நீங்கள் ஒன்றைக்கும் கவலைப்படாதீர்கள், எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி இருக்கிறார். ஆண்டவர் நம் நடுவில் வந்தா நாம் ஆராதிக்கிற தேவன், தேவனாகிய கர்த்தர் நம்முடைய நடுவில் வந்தால் நமக்கு என்ன செய்வாராம்? நமக்கு என்ன செய்வாராம்? அவர் நம்மோடு கூட வாசம் பண்ணுவார். நம்முடைய வீட்டில் வாசம் பண்ணுவார், நம்முடைய தொழிலில் வாசம் பண்ணுவார். ஹல்லேலூயா. நீங்க வேலை செய்கிற இடத்துல அவர் வாசம் பண்ணுவார். நீங்க வேலை செய்கிற இடத்துல அவர் உங்களோடு கூட இருந்தா ஒரு பிரச்சனை வராதபடி பாதுகாத்துக் கொள்ளுவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. வாசம் பண்ணுகிற தேவன். ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு சொல்லுகிறது என்ன தெரியுமா? நான் உங்களோடு கூட வாசம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒன்றாவது குறிப்பு, நான் உங்களோடு கூட வாசம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால், அவர் நம்மத்திலே உலாவினால் நம்மோடு கூட வாசம் பண்ணுவார். நம்மோடு கூட வாசம் பண்ணும் பொழுது எல்லா நன்மைகளினாலும் அவர் நம்மை நிறைப்பார். எல்லா ஆசீர்வாதங்களினாலும் நம்மை நிறைப்பார். அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது? ஒன்றுக்கும் சோர்ந்து போகக்கூடாது, கவலைப்படக்கூடாது. கவலைப்படுவதனால நம்ம ஒன்றையும் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. எல்லாவற்றையும் அதன் அதன் நேரத்திலே நேர்த்தியாய் செய்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். அதனால நீ கவலைப்பட்டு உன்னை வருத்திக் கொள்ள வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை இன்று முதல் ஆசீர்வதிப்பேன். விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்களேன். சங்கீதம் முப்பத்தி ஏழு பத்தொன்பதை வாசியுங்கள். முப்பத்தி ஏழாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம். வேக வேகமா டக்குன்னு முடிச்சிடுறேன், வேக வேகமா.
அவர்கள் ஆபத்து காலத்தில் வெட்கப்பட்டு போகார்கள்.
ஆபத்து காலத்தில் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். ஹல்லேலூயா. எல்லா கரங்களை போதும் சிஸ்டர். நீங்க என்ன செய்வீர்கள்? என்ன செய்வீங்க? வெட்கப்பட மாட்டீங்க. எல்லா கரங்களை தட்டி சொல்லுங்க, இந்த மாதம் நான் வெட்கப்பட மாட்டேன் சொல்லுங்க. என் தேவைகளில் நான் வெட்கப்பட மாட்டேன் சொல்லுங்க. கரங்களை தட்டி நீங்க சொன்னா கர்த்தர் உங்களை அது அதுக்கு அது அப்படியே செய்வாரு. ஹல்லேலூயா. உங்களுக்கு வெட்கம் வராதபடி, வியாதிகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள் வராதபடி ஆண்டவர் இந்த மாதம் உங்களை பாதுகாப்பாரு. விசுவாசத்தோட ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒன்று, உங்கள் நடுவில் வாசம் பண்ணுவாரு. இரண்டாவது வாசிங்க, மீகா ஏழு பதினைந்து வாசிங்க வேகமா. மீகா ஏழு பதினைந்து, மீகா ஏழு பதினைந்து.
நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்.
உன்னை அதிசயங்களை காண செய்வாரு. ஹல்லேலூயா. இரண்டாவது ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் நடுவில் அவர் வாசம் பண்ணினால் என்ன செய்வாராம்? அதிசயங்களை காண செய்வாராம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்க. ஒரு அதிசயங்களை காண செய்கிறவர். எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்படும் பொழுது எவ்வளவு அற்புதங்கள், அதிசயங்கள் கண்டார்கள். ஹல்லேலூயா. செங்கடல் இரண்டாக அவர்களுக்காக பிளக்கப்பட்டது. பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் ராத்திரி அக்கினி தூண்களாகவும் தம்முடைய ஜனத்தை வழிநடத்தினார். வனாந்தரத்திலே அவர்களுக்கு மன்னாவை கொடுத்தார். தூதர்கள் உண்ணும் உணவால் அவர்களை போஷிப்பித்தார்.
ஆமென். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே குளிராகிலும் அவர்களை சேதப்படுத்தவில்லை. அவர்கள் போட்டிருந்த வஸ்திரம் பழசாகி போகவில்லை, செருப்பு தேய்ந்து போகவில்லை. அப்படி நேர்த்தியாய் அதிசயங்களை காண செய்த கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார், அவர் உங்கள் நடுவில் வாசம் பண்ணினால் அவர் உங்களையும் அதை போல அதிசயங்களை காண செய்வார். ஹல்லேலூயா. என்ன தேவைகள் மத்தியிலே அவர்களிடத்திலே வந்திருக்கிறீர்களோ, என்ன வேண்டுதலோடு கூட இந்த காலை வேளையிலே அவருடைய சமூகத்திலே கூடியிருக்கிறீர்களோ, அதை அவர் உங்களுக்கு நிவர்த்தி செய்து தருவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. உங்கள் வேலையிலே, உங்கள் தொழில்களிலே, உங்களுடைய கையின் பிரயாசங்களிலே ஆவியானவர் சொல்றாரு, நீங்கள் அதிசயங்களை காண்பீர்கள். இந்த எட்டாவது மாதம் நீங்கள் ஏழு மாதத்தில் கண்டதை விட பெரிய அதிசயங்களை காண கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். எல்லா விதமான எசேக்கியேல் முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிங்கள். எசேக்கியேல் முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம்.
வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும், பூமி தன் பலனை கொடுக்கும். அவர்கள் தங்கள் தேசத்தில் சுகமாயிருப்பார்கள்.
தங்கள் தேசத்துல எப்படி இருப்பீங்க? எப்படி இருப்பீங்க? ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாக்கு கொடுக்கிறாரு. உங்க தேசத்துல நீங்க எப்படி இருப்பீங்க? சுகமா இருப்பீங்க. விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்களேன். விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்களேன். சுகமா இருப்பீங்க. வாசிங்க.
உன் நுகத்தின் கயிறுகளை அறுத்து.
எல்லா நுகத்தின் கயிறுகளையும் ஆண்டவர் என்ன செய்வாராம்? அறுத்து போடுவாராம். ஹல்லேலூயா. நுகத்தடிகளை, என்ன உங்களுக்கு நுகமாக இன்றைக்கு இருக்கிறதோ, என்ன பாடுகள் இருக்கிறதோ, என்ன உபத்திரவங்கள் இருக்கிறதோ, என்ன வேதனை உங்களுடைய வாழ்க்கையில வந்து உங்களை வாட்டிக் கொண்டிருக்கிறதோ, அந்த நுகத்தடிகளை கர்த்தர் சொல்றாரு, இன்றைக்கு நான் அதை என்ன செய்வேன்? உன்னை விட்டு எடுத்து போடுவேன். ஹல்லேலூயா. அதான் ஆண்டவர் நம்மத்தில வாசம் பண்ணணும். இந்த இருதயத்துல வாசம் பண்ணணும். உங்க வீட்டுல வாசம் பண்ணணும். ஹல்லேலூயா. உங்க சபையில வாசம் பண்ணணும். உங்க நிறுவனங்கள் தொழில்கள்ல வாசம் பண்ணணும். வாசம் பண்ணினால் தான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய நுகத்தடிகளை நான் மாற்றி போடுவேன். ஹல்லேலூயா. நுகத்தடிகளை மாற்றுவார் என்று சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. மூன்றாவதாக நாகூம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்கள். நாகூம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இக்கட்டு நாளிலே அவர் அரணான கோட்டையாயிருப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இன்னொரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. என்ன செய்வார் இந்த மாதம் உங்களுக்கு? அவர் என்ன செய்வாராம்? அரணான கோட்டையாயிருப்பார். விசுவாசிக்கிறவங்க மட்டும் சொல்லுங்க அல்லேலூயா.
நெஞ்சில கையை வச்சு சொல்லுங்க, இந்த மாதம் எனக்கு ஆண்டவர் அரணான கோட்டையா இருப்பார். உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, என்ன தேவை, ஒருவேளை ஏமாற்றத்தோடு கூட இருக்கலாம், எப்பவும் கேட்டு கேட்டு பழகி போச்சு என்று நினைக்கலாம். இல்ல, ஆவியானவர் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது, இந்த மாதம் இல்ல, உன் வாழ்நாள் எல்லாம் அவர் உன் நடுவில் வாசம் பண்ணினால் அவர் உனக்கு அரணான கோட்டையாயிருப்பார். ஹல்லேலூயா. அது ஒருவேளை அக்கினி சூளையாக இருக்கலாம், அங்கே அவர் உனக்கு அரணான கோட்டையா இருப்பார். Praise the Lord. சிங்க கெபியாக இருக்கலாம், அங்கேயும் அவர் உனக்கு என்ன செய்வார்? அரணான கோட்டையாக இருப்பார். அதுதான் இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு அரணான கோட்டையாக இருப்பார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, உங்களுடைய வியாதி, வறுமை, சோதனைகள், பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் ஒன்றிலும் உங்களை கைவிடாதபடி அவர் உங்களுக்கு அரணான கோட்டையாக இருப்பார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? அவர் உங்கள் மத்தியில வாசம் பண்ணினால், ஆண்டவர் நம்ம மத்தியில வாசம் பண்ணினால், அவர் நமக்கு தருகிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அவர் ஹல்லேலூயா, அவர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார், உங்களை அதிசயங்களை காண செய்வேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக அரணான கோட்டையாக இருப்பார். Praise the Lord. எவ்வளவு பெரிய சந்தோஷம்! ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. மகிழ்ச்சியா இருக்கணும். அதனால நீங்கள் என்ன செய்யக்கூடாது? சோர்ந்து போகக்கூடாது. சொல்லணும், ஆண்டவரே நீர் எங்களுக்கு அரணான கோட்டையா இருப்பேன் என்று சொல்லி இருக்கிறீர். வசனம் ஒரு பொழுதும் மாற்றமில்லாதது. வானம் பூமி மாறினாலும் அவருடைய வார்த்தை ஒரு பொழுதும் மாறாதது என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் எனக்கு அரணான கோட்டையாய் இருப்பார். என்னுடைய துக்கமான வேலை வந்தாலும் சரி, நல்ல நேரம் வந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் அவர் என்னை கைவிடாமல் காக்கிற கர்த்தர் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, நான் உனக்கு அரணான அடைக்கலமாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆமென். சந்திரக் மேசக் அபேத்நேகோம் என்ற வாலிபர்களை தீச்சூளையிலே போட்டார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் மத்தியிலே நடுவிலே இன்னொரு ஆள், மூன்று நான்காவதாக ஒரு ஆள் உலாவினதை பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார். பாத்தீங்களா? அங்கே அவர்களுக்கு அரணான கோட்டையாக ஆண்டவர் இருந்தார். தானியேலுக்கு சிங்கத்தின் கெபியிலே போடப்பட்டான். அங்கே சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை. தேவன் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் தேவைகளிலே தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி உங்களுக்கு உதவி செய்வார். விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆண்டவருக்கு ஒரு மகிமை செலுத்துங்க. ஹல்லேலூயா. ஆமென். அவர் உங்களுக்கு அடைக்கலமாய் இருப்பார். சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். Praise the Lord. யாக்கோபுக்கு ஆண்டவர் ஆசீர்வதி ஆசீர்வாதத்தை கொடுக்க காரணம் என்ன? அவனுக்கு அடைக்கலமாய் இருக்க காரணம் என்ன?
அவன் விடியும் மட்டும் என்ன செய்தான்? தேவனோடு போராடி ஜெபித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. நீ ஜெபிக்கணும், போராடி ஜெபிக்கணும். வரப்போகிற ஆபத்துக்கள், வரப்போகிற அழிவுகள், வரப்போகிற சோதனைகள், உனக்கு எதிராக, உன் பிள்ளைகளுக்கு எதிராக, உன் குடும்பத்துக்கு எதிராக வரப்போகிற பிரச்சனைகள், பஞ்சங்கள், சோதனைகள், இவைகளுக்கு விலக்கி நீ காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவர் உனக்கு அரணமான அடைக்கலமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீ ஜெபத்தில் ஜெபிப்பதை விட்டுவிடக்கூடாது. ஜெபிக்கணும், போராடி ஜெபிக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமாயிருப்பார். ஹல்லேலூயா. இந்த மாதம் அவர் உங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்து உங்களுக்கு அடைக்கலமாயிருப்பார். கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லி நான் முடித்து விடுகிறேன். ஓசியா பதினாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசியுங்கள். பதினாலு ஐந்து, ஓசியா பதினாலு ஐந்து. களிகு உங்கள் மேல் அவர் என்ன செய்வார்? உங்கள் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார்.
நான் இஸ்ரவேலுக்கு பனியை போலிருப்பேன்.
நான் இஸ்ரவேலுக்கு பனியை போலவும்
அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான். அவன் கிளைகள் ஓங்கி படரும். அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரத்தைப் போலவும்.
போதும். அவர் இஸ்ரவேலுக்கு என்ன செய்வாராம்? பனியை போல இருப்பாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை பார்த்து ஆண்டவர் என்ன செய்வாராம்? கம்பீரிப்பாரு. ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த மாதம் அவர் உங்களுக்கு பனியை போல இருப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எல்லாரும் கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் பனியை போல இருப்பார். ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நமக்கு அவர் பனியை போல இருப்பார். ஓசியா பதினாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசியுங்கள். ஓசியா பதினாலு ஏழு.
அவன் நிழலில் குடியிருக்கிறவர்கள்
அவன் அது நிழலில் குடியிருக்கிறவர்கள் திரும்புவார்கள்.
திரும்புவார்கள். தானிய விளைச்சலை போல செழித்து
தானிய விளைச்சலை போல செழித்து
திராட்சை செடிகளைப் போல படருவார்கள்.
படருவார்கள்.
அவன் வாசனை லீபனோனுடைய திராட்சரசத்தின் வாசனை போல இருக்கும்.
வாசனை போல இருக்கும். பாருங்க, ஆண்டவர் உங்களை என்ன செய்வாராம்? லீலி புஷ்பத்தை போல மலரச் செய்து உங்களை என்ன செய்வாராம்? வாசனை வீச செய்வார். இழந்து போனதை உங்களுக்கு திருப்பி தருவார். நீங்கள் வெட்கப்பட்ட இடத்துல உங்களை வெற்றி சிறக்க செய்வார். தோல்வி என்று நினைத்த இடத்துல உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஹல்லேலூயா. அதுதான் நாம் ஆராதிக்கிற தேவன். கரங்களை தட்டி, தோல்வி என்று நினைக்கிறீர்களா? தோல்வி போல தோன்றலாம். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுவது, ஆமென், அந்த இடத்துல தோற்க போறதில்லை, உனக்கு வெற்றியை தருவார். அவர் லீலி புஷ்பத்தை போல உன்னை வாசனை வீச செய்வார். பேசலாம், மற்றவர்கள் மத்தியிலே வாசனை வீச செய்வார். அதனால் உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் உன் நடுவில் இருந்தால் உன்னோடு கூட வாசம் பண்ணுவார். இரண்டாவது, அவர் உன் நடுவில் இருந்தால், ஆமென், அவர் அதிசயங்களை காண செய்வார். மூன்றாவது, அவர் நம் நடுவில் இருந்தால் அவர் உனக்கும் எனக்கும் அரணான அடைக்கலமாயிருப்பார். நாலாவது, அவர் நம் நடுவில் இருந்தால் நம்மை குறித்து அவர் என்ன செய்வாராம்? கெம்பீரிப்பார். எல்லாரும் எழுப்பிப்போமே. ஹால எல்லாரும் வேக வேக எழும்புங்க. Praise the Lord. ஹalleluya. அவர் நம்மை நம்மை குறித்து என் பிள்ளை, என் பிள்ளை என்று ஆண்டவர் சொல்லணும், என் மகன் என்று சொல்லணும், என் மகள் என்று சொல்லணும். பிள்ளைகளுக்கு உரியது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹalleluya. எல்லாரும் எழும்பி எழும்புதல், எல்லாரும் எழும்புங்க. Praise the Lord. ஹalleluya. ஆமென். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பை விட்டு பிரிக்க கூடாது. அவர் நம் மேலே கம்பீரிக்க வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு ஹalleluya அவரை நோக்கி கூப்பிடுகிற உங்களுக்கு அவர் சமீபமாய் வந்து யாக்கோபின் தேவன் உங்களுக்கு அடைக்கலமாய் இருந்து உங்கள் தேவைகளை சந்தித்து உங்களை திருப்தியாக்கி இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் உங்களை பத்திரமாய் பாதுகாப்பார். எல்லாரும் கரங்களை தட்டி, எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தி சொல்லுங்க, ஆண்டவரே இந்த மாதம் நீர் எங்களுக்கு எங்களோடு கூட வாசம் பண்ணும் ஆண்டவரே, எங்கள் வீட்டிலே வாசம் பண்ணும், எங்கள் சபையிலே வாசம் பண்ணும், எங்கள் ஊழியத்திலே வாசம் பண்ணும், நாங்கள் செய்கிற தொழில் நிறுவனங்களிலே வாசம் பண்ணும். இழந்து போன என்னுடைய பெயர் புகழ் எல்லாவற்றையும் திருப்பி தாரும், இழந்து போன பணத்தை தாரும், எனக்கு நஷ்டமாகி போன எல்லாவற்றையும் ஆண்டவரே இந்த மாதம் எனக்கு நீர் திருப்பி தர வேண்டும் சொல்லுங்க. இழந்து போன ஆரோக்கியத்தை தாரும், எல்லாவற்றையும் ஆண்டவர் திருப்பி தர வேண்டும் சொல்லுங்க. எல்லா கரங்களை தட்டி ஹalleluya, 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 ஹalleluya. அவருடைய அதிசயம் இந்த மாதம் அதிசயம் காண செய்வார். விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்களேன். தோற்று போன இடத்துல அவன் அதிசயம் காண செய்வார், நல்ல செய்தியை கேட்க செய்வார். கரங்களை தட்டி விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஹalleluya, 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 ஹalleluya. அவருடைய அரணான அடைக்கலமாய் இருப்பாய், நீ தோற்று போக மாட்டாய், வெட்கமடைய மாட்டாய். வெட்கத்துக்கு பதிலாக ஆண்டவர் ரெண்டு மடங்கான ஆசீர்வாதத்தை தருவார். எல்லா கரங்களை தட்டி ஆமென். எல்லாரும் கரங்களை தட்டி அபிஷேகத்தோட ஹalleluya, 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 ஹalleluya. அவர் உங்கள் களி கூறுவார். ஹalleluya, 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 ஹalleluya. எந்த சூழ்நிலையும் அவர் அன்பு நின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பு நின்று எல்லா கரங்களை தட்டி காத்துக் கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதற்கு அவர் வரும் வரை காத்துக் கொள்வேன். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதற்கு அவர் வரும் வரை காத்துக் கொள்வேன். ஆனந்தமே பரமானந்தமே இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். எந்த பாட்டத்தில் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். மகிழ்வோம் மகிழ்வோம் மக மகிழ். ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வெற்றியின் மாதமாக மாறும். ஆனால் தடைப்பட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். விசுவாசத்தோடு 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 ஜெபிங்க. விசுவாசத்தோடு தருவாரு. உங்களுக்கு கஷ்டம் லாபமாக மாறும், நஷ்டம் லாபமாக மாறும். பணத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். அவர் வரும் நாளில் என்னை கரம் பிடித்து அந்த கூட்டத்துக்கு சேர்த்துக் கொள்வார். அவர் வரும் நாளில் என்னை கரம் பிடித்து அந்த கூட்டத்துக்கு சேர்த்துக் கொள்வார். அவர் சமூகம் அதில் அங்கே அவர் உடனே ஆடி பாடிய மகிழ்ந்திடுவேன். அவர் சமூகம் அதில் அங்கே உடனே ஆடி பாடிய மகிழ்ந்திடுவேன். ஆனந்தமே. எல்லாம் பாடுங்க, எல்லாம் பாடுங்க. இது மாபெரும் பாக்கியம், கர்த்தர் கொடுத்திருக்கிற பாக்கியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பாதலத்தில் சொந்தக்காரர் சொந்தமானார். இந்த பாதலத்தில் சொந்தக்காரர் அந்த சொந்தமானார். இந்த பாதலத்தில் சொந்தக்காரர் அந்த சொந்தமானார். இந்த பாதலத்தில் உலாவுகிறார், உங்கள் நடுவில் உலாவுகிறார், உங்கள் நடுவில் உலாவுகிறார். அவர் வாசம் பண்ணுகிறார். ஆமென். விடுதலை உண்டாகிறது, விடுதலை உண்டாகிறது. தடைகள் மாறும். கர்த்தர் முகத்தடிகளை மாற்றுவார். எல்லா அடிமைத்தனத்தின் ஆவிகளும் மாறி, ஆமென், நோக்கடிகள் மாறி விடுதலை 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 கர்த்தர். ஹல்லேலூயா. இந்த பாதலத்தில் சொந்தக்காரர் நம்மோடு சொந்தமானார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அபிஷேகத்தோடு, அபிஷேகத்தோடு, அபிஷேகத்தோடு. ஹல்லேலூயா.
வல்லமே, வல்லமே, வல்லமே. மகிமை நெருங்குடைய கரங்களை விட்டோமா எப்பச்சாமா? வல்லமை, வல்லமை, வல்லமை. ஹல்லேலூயா. Thank you Holy.